மார்ச் 28 வெள்ளிக்கிழமை. ஆன்மீக நோய். ஒருவன் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றுமறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாயிருக்கிறான். 1 தீமோத்தேயு 6:3-4. நோய் கொண்டவனாயிருக்கிறான் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சில உபதேசங்களுக்காக வரட்டுத்தனமாய் வாதாடி கொண்டிருக்கிறவர்களை குறித்து சொல்கிறார். சரீர நோயும் உண்டு, ஆவிக்குரிய நோயும் உண்டு. வியாதியினால் சரீர நோய் வருகிறது, ஆவிக்குரிய பெருமையினால் ஆவிக்குரிய நோய் வருகிறது. இன்று பல சபை பிரிவுகளை பார்க்கிறோம். ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு விதமான உபதேசத்தினை வைத்துக் கொண்டிருக்கிறது. சில சபைகளுக்குள் நுழைந்து விட்டால் அவர்கள் மற்ற சபையை எல்லாம் தாக்கி பேசி மற்ற உபதேசங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி தங்களுடைய உபதேசமே பெரியது என்று சொல்லி அன்பே இல்லாமல் வாதித்துக் கொண்டிருப்பார்கள். உண்மையை பொய்யாக்கி காட்டும் இவர்களது முயற்சி இவர்களது ஆன்மீக நோயையே வெளிக்காட்டுகிறது. தெய்வீக அன்பு இல்லாமல் மூளையின் அறிவினால் வேதத்தை பெருமையுடன் வாசிப்பதால் ஏற்படும் நோய் அது. வேடிக்கையான கதை ஒன்று உண்டு. அமெரிக்காவில் உள்ள ஒருவருக்கு 10 மாடுகள் இருந்தன. ஆனால் அவரின் எதிர் வீட்டுக்காரருக்கு 100 மாடுகள் இருந்தன. ஆகவே 10 மாடுகளை உடைய அந்த சகோதரன் ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே, எதிர் வீட்டில் இருக்கிற சகோதரனுக்கு 100 மாடுகள் இருக்கிறது போல எனக்கும் 100 மாடுகளை தந்தருளும் என்று ஊக்கமாய் ஜெபித்தார். நன்மை உண்டாக்கும் ஜெபம் இது. அதே நேரத்தில் இந்தியாவில் உள்ள ஒரு விசுவாசிக்கு 10 மாடுகள் இருந்தன. அவரது எதிர் வீட்டில் உள்ளவர்களுக்கு 100 மாடுகள் இருந்தன. இந்த 10 மாடுகளை உடையவர் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, ஏன் என் எதிர் வீட்டுக்காரனுக்கு 100 மாடுகள் இருக்க வேண்டும்? அதனால் அவன் பெருமை அடைகிறானே, நீர் அந்த மாடுகளை என்ன செய்வீரோ தெரியாது, அவனும் என்னைப் போல 10 மாடுகளை வைத்திருக்கும்படி கட்டளையிடும் என்று வேண்டிக் கொண்டானாம். நோயுண்டாக்கும் ஜெபம் இது. கொரியாவில் ஒரு சபை வளர்ந்தது என்றால் மற்ற சபைகள் அதை பின்பற்றி வளர முயற்சிக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் ஒரு சபை வளர்ந்தது என்றால் மற்றவர்கள் அந்த சபையை உடைப்பது எப்படி என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பற்ற பெரிய உபதேசங்களினால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கிறிஸ்துவின் நாட்களில் அவரை தேடி வந்த கூட்டத்தை 2 பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, அவரிடத்தில் நன்மை பெறும்படியாகவும் சரீர நோய்கள் சுகம் பெறும்படியாகவும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படியாகவும் வந்த கூட்டமாகும். அதே நேரத்தில் அடுத்த கூட்டத்தார் கிறிஸ்துவிலே குற்றம் கண்டுபிடிக்கும்படியாகவும் அவரிடத்திலே தர்க்கம் பண்ணும்படியாகவும் அவரை எந்த விதத்திலாவது ஆக்கினைக்குட்படுத்தும்படியாகவும் அவரை சோதிக்க வந்தார்கள். தேவ பிள்ளைகளே, தெய்வீக அன்போடு கூட கர்த்தரையும் விசுவாசிகளையும் சபைகளையும் ஊழியர்களையும் நேசிப்பீர்களாக. நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ரோமர் 5:5.